Hello friends, welcome back to My Kitchen Cabinet. இன்றைக்கி வீடியோவில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் புழுங்கரிசியை யூஸ் பண்ணி இது மாதிரி tasty-ஆன murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை கை முறுக்காக தான் செய்யணும்னு இல்லை, நாழியில் கூட பிழிஞ்சுக்கலாம். இந்த murukku செய்யறதுக்கு இந்த டம்ளரால் மூணு டம்ளர் அளவு புழுங்கரிசி எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு டம்ளர் நார்மல் புழுங்கரிசியும் ஒரு டம்ளர் இட்லி அரிசியும் எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு பதிலாக இட்லி அரிசி மட்டுமோ அல்லது ரேஷன் புழுங்கரிசி கூட யூஸ் பண்ணி செய்யலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் நாலஞ்சு தடவை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. இதுபோல் நல்லா க்ளீனானதும் நார்மல் வாட்டர் மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணி குறைஞ்சது மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறியாச்சு. இதுக்கு காரம் வேணும்னா தனியாக ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச மிளகா வத்தலை சேர்த்து அரைச்சிக்கலாம். அல்லது மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். காரம் சேர்க்காமையும் செய்யலாம். கிரைண்டரில் மிளகாய் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அரிசியும் மிளகா வத்தலையும் ஆட் பண்ணி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைஞ்சிடும். அதுக்கப்புறமா கிரைண்டரில் அரிசி ஆட் பண்ணும்போது அரைச்ச மிளகா விழுதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கும்போது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு திக்காக நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதோடு கூட ஆட் பண்ணுறதுக்கு அரிசி அளந்த அதே கப்பால் ஒன்றரை கப் அளவு பொரிகடலை எடுத்திருக்கேன். அதை உலர்ந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக இது போல் அரைச்சிக்கலாம். அரைச்ச மாவை அப்படியே சேர்க்கக்கூடாது. இது போல் சின்ன கண்ணுள்ள சலடையில் நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த நைஸான மாவை அரைச்ச மாவோடு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு அளவு பொரிகடலை தேவைப்படும். அரிசியையும் பொரிகடலையும் தான் நம்ம மெஷர் பண்ணணும். மாவோட அளவை பார்க்க வேண்டியதில்லை. இப்போ மாவோடு கூட உப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் எள்ளு சேர்த்துருக்கேன். இங்கே ஏதாவது ஒன்றோ அல்லது ஓமம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவோடு கூட ஆட் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை சூடு பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக உருக்கின வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பொருட்களையும் ஈவனாக கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்ததாக சூடான எண்ணெயை ஆட் பண்ணி நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து பிசைஞ்சாச்சு. மாவு இந்த மாதிரி நாழியில் பிழியறதுக்கோ அல்லது கை சுற்றுறதுக்கோ ஏற்ற மாதிரி இலகினதாக இருக்கணும். இப்போ நான் கை முறுக்காக சுற்றுறதுனால கையில் கொஞ்சம் எண்ணெயை க்ரீஸ் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள ஹோல் ஈவனாக வர்றதுக்காக ஒரு மூடி வச்சு இது போல் சுற்றிக்கலாம். அல்லது இது போல் வெறுமனே டேரெக்டாகவும் சுற்றலாம். ஒரு பத்து பதினஞ்சு murukku சுற்றினதும் இது போல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை ஓரத்தில் இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா சூடானதும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துடலாம். மாவில் செய்கிற முறுக்கை விட இது போல் அரைச்சி செய்கிற murukku ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.